ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் யூக்ளிடின் வழிமுறைனா என்னன்னு பாருங்கள். ஏ என்ற எண்ணை பி என்ற எண்ணால் வகுத்தால் கிடைக்கும் ஈவு வந்து கியூன்னு சொல்கிறாங்க. எனில் மீதி ஆறு எனில் இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ என்ற எண்ணை வந்து நம்ம பியால் வகுக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஏ is equal to பார்த்தீங்கன்னா வகுக்கிற எண் பெருக்கல் ஈவு என்ன கிடைக்குதோ அது பெருக்கிடுங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டு பெருக்கிட்டு மீதி என்ன கிடச்சிருக்கோ அது கூட்டிடணும் நம்ம, புரிஞ்சுதுங்களா? அதுக்கு தான் இது வழிமுறைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரே வழியில் மட்டுமே எழுதலாம். அதாவது வகு வகுப்படும் எண்ணா ஏன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் is equal to வகு எண்ணா வகுக்கிற எண்ணு பெருக்கல் ஈவு கூட்டல் மீதி இன் யூக்ளிடின் வழிமுறை எனப்படும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் எடுத்துக்காட்டு ரெண்டு கொஷின் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்ட புதிரில் உள்ள அறிவுறுத்தல்கள் பின்பற்றி அனைவரும் ஒரே எண்ணை முப்பத்தி ஆறு பெருகன்னு சொல்கிறாங்க. இது அறிவுறுத்தல் அஞ்சு குத்துக்கிறாங்க. அது அறிவுறுத்தலை நம்ம பயன்படுத்தி இதுக்கு ஆன்சர் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பில் ஒன்று ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறே தான் வரும்னு சொல்கிறாங்க. அது அப்போ பாருங்கள், அறிவுறுத்தல் ஒன்று ஒன்று முதல் ஒன்பது வரையிலான ஏதேனும் ஒரு எண்ணை நினைத்து கொள்க. நம்ம இதுக்கு ஆன்சர் அப்புறமா எழுதலாம் பாருங்கள். அதனை ஒன்பதால் பெருக, அறிவுறுத்தல்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒன்பதால் பெருக்குங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஈரிலக்க எண் கிடைத்தால் அவ்விலக்கங்களை கொடுக்க. ரெண்டு இலக்கமாக கிடச்சிச்சின்னா பத்துலேருந்து தொண்ணூத்தொம்போது வரையும் வந்துச்சுன்னா அது ரெண்டு எண்ணையும் நம்ம கூட்டிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கூடுதலிலிருந்து மூணை கழிக்க, அப்போது என்ன கூடுதல் வருதோ அதில் நம்ம மூணு கழிச்சிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வரும் எண்ணை அதே எண்ணால் பெருக்க, என்ன எண்ணு வருதோ அதே எண்ணை நம்ம அதே எண்ணால் பெருக்கிடணும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த அஞ்சு அறிவுறுத்தல்களை பயன்படுத்தி நம்ம இதுக்கு ஆன்சர் எழுதலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றுலேருந்து ஒன்பது வரையும் எதுனா நம்ம நினச்சிக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஆறு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், ஆறு என்ற எண்ணை எடுத்து கொண்டேன், எடுத்துக்கொள்ளவும் எந்த மாதிரியும் எழுதிக்கலாம் நீங்கள். அப்போது எடுத்துக்கொள்ளவும். அதுக்கப்புறம் பாருங்கள், அதை வந்து ஒன்பதால் பெருக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க அடுத்த ஸ்டெப்பில். அதனால் அதனை ஒன்பதால் பெருக்குக. அப்போது ஒன்பது பெருக்கல் ஆறு, அப்போ பெருக்குனிங்கன்னா என்ன, ஐம்பத்தி நாலு வரும். அப்போது இது ரெண்டு இலக்கத்தில் வருதுங்களா? அப்போது இது ரெண்டு இலக்கத்தை மூணாவது ஸ்டெப்பு நம்ம கூட்டிடணும். அப்போது கூடுதல் இலக்கங்களை இலக்கங்களை கூட்டுக. அப்போது இது ரெண்டு இலக்கம் நம்ம கூட்டிடணும். அப்போது அஞ்சு கூட்டல் நாலுன்னா ஒன்பதுன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் வந்து நம்ம மூணு கழிச்சணும் அடுத்த ஸ்டெப்பு. அப்போது விடையிலிருந்து மூணை கழிக்க. அப்ப பாருங்க, ஒன்பதுலேருந்து நீங்கள் மூணு கழிச்சிங்கன்னா என்ன வருது ஆன்சர். அப்போது லாஸ்ட்டு ஸ்டெப்பு என்னது, அதே என்னால் பெருக்கணும். அப்போது இந்த ஆறு கழிச்சிருக்குங்களா, அப்போது இதே என்னால் நம்ம பெருக்கணும். அப்போது அதே எண்ணால் பெருக்குக. அப்போது ஆறு பெருக்கல் ஆறுனா முப்பத்தி ஆறு. அப்போ பாருங்க, முப்பத்தாறு கரெக்டாக வந்துச்சுங்களா. இதே மாதிரி ஒன்றுத்துலேருந்து ஒன்பது வரையும் எந்த நம்பர் நீங்கள் நினச்சா கூட இதே ஆன்சர் தான் வரும் உங்களுக்கு, முப்பத்தி ஆறு. இந்த ஸ்டெப்புங்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா முப்பத்தி லாஸ்ட்டாக வந்து முப்பத்தி ஆறு தான் உங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.